மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது, கேது பலன்கள்? 12ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த யார் நம்மளுடைய ராகு பகவான் 12ஆம் வீட்டிற்கு வருகிறார், சாரி போகிறார். 12ஆம் வீட்டிற்கு கும்பத்திற்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகத்தை தருகிறது. காரணம் என்னவென்றாலே இறைவன் கொடுத்த வரமாக நீங்கள் அடுத்தடுத்த படிநிலையை நீங்கள் அடைகிறீர்கள். இதெல்லாம் ராகு தருகின்ற யோக பலன்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது, கேது பலன்கள் என்ன? ரெண்டுத்தையும் பிரிச்சிட்டிங்களா சுவாமிஜி? ஆமாம், ரெண்டுத்தையும் தனித்தனியாக தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு பலன்களை செய்ய போகிறாங்க. என்றுமே ஒரு ரெண்டு லா அப்ளிகபிள் ஆக போகுது. என்றுமே ஒரு சட்டத்தை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சட்டத்தை வந்து வித்தியாசமாக பார்க்கணும். இந்த சட்டத்தில் ரொம்ப ஆழ்ந்த ஞானம் பெற்று பார்த்தா தான் அந்த சட்டம் உங்களுக்கு புரியும். ஜோதிட ரீதியான சட்டம் என்ன சொல்லுகிறது? சர்ப்ப கிரகங்கள் 6லோ 12லோ 8லோ 3லோ மறைந்திருந்தால் நன்மை என்று சொல்லுகிறது. அவ்வகையிலே உங்களுக்கு 12ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த யார் நம்மளுடைய ராகு பகவான் 12ஆம் வீட்டிற்கு வருகிறார், சாரி போகிறார். 12ஆம் வீட்டிற்கு கும்பத்திற்கு போகிறார். அப்போ 12ஆம் வீட்டிற்கு போகின்ற இந்த ராகு பகவானால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்? ஏன்னா 12ங்கிறது அயன சயனஸ்தானம். 12ங்கிறது வந்து உங்களுடைய வழக்கு வம்பு. எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கேதுவை வணங்கும் போது கூட சொல்லுவாங்க, கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய், வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரட்சி. இவங்க வேலையே வம்புழுத்து விடுறது தான். வண்டி நீட்டாக தானே போயிட்டுருக்கு, எதுக்கு இப்போ வம்புழுத்து விடுறீங்க? வம்புழுத்து விடுறது தான் இவங்க வேலையே. ராகு கேதுக்களுடைய பணி என்ன என்றால் பிரச்சனையை செய்வது தான் இவங்க வேலை. ஸோ 12ஆம் வீட்டு ராகு என்பது என்ன தருகிறது என்றால் ஆன்மீகத்தில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரம்மாண்டத்தை தருகிறது. ஆன்மீக உலகத்தில் இருப்பவர்கள், இறை சம்பந்தப்பட்ட பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இந்த 12ஆம் இடத்து ராகு என்பது ஒரு பிரம்மாண்ட ரீச்சை தருகிறது. அதே மாதிரி 12ங்கிறது அயன சயன ஸ்தானம் என்பதால் ராகு பகவான் வரும் பொழுது தூக்கமின்மையை தருகிறது. சார் படுக்கையில் படுத்துட்டு இருக்கீங்க, உங்கள் தலை மேலே ஒரு பாம்பு இப்படி படம் எடுத்து உட்காந்துருக்குன்னா எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? அது ஜஸ்ட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. 12ஆம் வீட்டில் உங்களுக்கு ராகு பகவான் வந்து தலைக்கு மேலே இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிங்க.
ராகு வந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறது தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம், நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இமேஜினரி ஃபியர்ஸை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம். என்றுமே நண்பர்களே, the real imaginary fears are always more than the real ஃபியர்ஸ்மாங்க. Real fears இருக்கு இல்லையா, அதை விட இமேஜினரி ஃபியர் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அது அப்படி ஆயிடுமா இப்படி ஆயிடுமா, அவர் என்ன நினச்சி போகிறோம் தெரியலையே, இன்னையோட நமக்கு வேலை போயிடுமா, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே, மனசை போட்டு குழப்பிக்கிறது இந்த 12ஆம் வீட்டில் ராகு பகவான். சில பேர் யாரையாவது யாரையாவது திட்டிட்டோம்னா ஏன்டா திட்டணும்னு வருத்தப்படுவோம். நீங்கள் சமாதானம் ஆகிற வரைக்கும் அவங்கள ஃபோனாக அடித்து சாவடிப்பான். சார் சார் தெரியாமல் பண்ணிட்டதே, என்னை விட்டுறா, நான் உன்னை டார்ச்சர் பண்ணலான்னு திட்டினா நீ என்ன டார்ச்சர் பண்ணுற. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுறார், ஒரு இமேஜினரி ஃபியரை, ஒரு மாயை உண்டாக்குறார். பழைய கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கேஸெல்லாம் எடுத்து போட்டு உங்களை பிஸியாகவே வச்சுருக்கார். பழைய கேஸு, ஏதேனும் ஒரு கேஸு பழசு, இந்த கேஸெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சு எத்தனை காலம் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து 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 மேலே போட்டு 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 அந்த கேஸெல்லாம் எடுத்து ரன்னிங்லேயே லைவ்லேயே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ராகு பகவான் தரக்கூடிய விஷயங்கள். 12ங்கிறது வந்து தாம்பத்தியம், இல்லற சுகம். அதில் ராகு வரும் பொழுது ராகுவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அது. அதனால் அந்த இல்லற சுகம், தாம்பத்தியம் போன்றவை அதிகமாகிறது. அதே மாதிரி 6ஆம் இடத்து கேது. 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இது எல்லாத்தையும் தரக்கூடிய இடம் 6ஆம் இடம். ஆனால் 6ஆம் இடத்துல கேது மறைவது என்பது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு விஷயம். 6ஆம் இடத்துல கேது மறைவது என்பது மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது. ஏனென்றால் 6ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேதுக்கள் நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, மறைந்திருந்து தான் நன்மை செய்வாங்கன்னு. 6ஆம் இடத்து கேது என்பது வியாதி, கடன், கஷ்டத்தை சரி பண்ணக்கூடிய இடம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, 6ஆம் இடத்துல கேது வரும்பொழுது பிரச்சனைகளை உண்டாக்குவார்னு நினச்சிக்கிறாங்க. பிரச்சனைகளை சரி பண்ணுவார். ஏன்னா கேது பொறுத்த வரைக்கும் அது மறைவு ஸ்தானம். சத்துருக்களை வின் பண்ணுவார், சத்ரு ஜெயம் ஏற்படும், எதிரிகளை வின் பண்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நமது எதிரிகள் என்பது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனது தான் நம்மளுடைய எதிரி. காம, குரோத, லோப, மோகம், மதமாச்சரியம் என்று சொல்லக்கூடிய இந்த கெட்ட குணங்கள் இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளோட எதிரி. இந்த எதிரிகள் எல்லாத்தையும் என்ன பண்றார், இந்த கேது பகவான் சரி பண்றார். கேது தரும் நற்பலன்கள், சத்ரு சம்ஹாரம் என்பது ஏற்படுகிறது, எதிரிகளை ஒழித்தல் என்பது ஏற்படுகிறது.
ஆறாம் இடம் என்பது அடிப்படை பணி. எங்கன்னா வேலைக்கு போகிறீங்க, வேலையே கிடைக்கல சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கவலைப்படாதீங்க, வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போகிற யோகங்கள் எல்லாம் இதை கேது பகவான் தருகிறார். கேதுன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு பெருங்குடல் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்களுக்கு அந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அதே மாதிரி கேது சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால மூளை ஹிருதயம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் உடையவர்களுக்கு அதுவும் சரியாகும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாகும். மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகத்தை தருகிறது. காரணம் என்னவென்றால் மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10 குடையவர். அவர் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்த்துடுறார். சும்மா கிடையாது. 12ஆம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தீவிர நாட்டமும் அனுகிரகமும் இறை அருளாலே நீங்கள் அவனருளாலே அவன்தாள் பணிந்தெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இறை அருளாலே இறைவன் கொடுத்த வரமாக நீங்கள் அடுத்தடுத்த படிநிலையை நீங்கள் அடைகிறீர்கள். இதெல்லாம் ராகு தருகின்ற யோக பலன்கள். இருந்தபோதும் விரயமாகாமல், பணத்தை நிறைய விரயமாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மீனராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திக்கணும். பணம் பல வழிகளில் வரும், ஆனால் வர்ற பணம் எப்படி நிற்கிதுன்னே தெரியாதெல்லாம் ஓடி போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, ராகு வந்து 12ஆம் வீட்டிலிருந்து வருகின்ற பணத்தை எல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணி கெடுத்துக்கிட்டே இருக்கார். இது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்ததாக இந்த 12ஆம் வீட்டு ராகு வதந்திகள், கிசுகிசுக்கள் போன்றவை இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறார். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை பழி சொல்லிகிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து ஏதாவது ப்ராப்ளம் சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும். இந்த பழி பழி சொல்கிற அந்த படலம் எல்லாம் சரியாயிடும். பழின்னு சொல்ல மாட்டாங்க. 4ஆம் வீட்டு குரு பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டு ராகுவை பார்த்து இத்தனை நன்மைகள் ஏற்படுகிறது. அதே மாதிரி 6ஆம் இடத்துக்கு கேது பகவான் கடன் லோன் இருந்தால் அதை க்ளோஸ் பண்ணுவார். ரொம்ப லோன் அதிகமாக இருக்குது, எப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, பர்சனல் லோன் அதிகமாகிடுச்சு, இந்த லோன் அதிகமாகிடுச்சு, அந்த லோன் வரத்தை அந்த லிமிட்டை, ஆவரேஜ் லிமிட்டை மெயின்டைன் பண்ணுவார். லோன்னால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள், அதுக்கு அடுத்த லோன் அடுத்த லோன் அடுத்த லோன்னு போயிட்டே இருக்குது. லோனுங்கிறது குறையவே மாட்டேங்குதுன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பழைய பிஎஃப்ஓ இல்லை வேறு ஏதாவது ஒரு அமௌண்ட்டோ வர வேண்டிய இடத்துலேருந்து வாங்கி இந்த லோனெல்லாம் செட்டில் பண்ணுவார். ஒரு கடனற்ற நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குறார். உலகத்திலே நண்பர்களே, கடன் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாருங்கள், அதை விட சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது எதுவுமே கிடையாது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. மீனராசிக்காரர்கள் கடன்லேருந்து வெளியே போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. அங்கேயே வந்து உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.